ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பன்னீர் பட்டர் மசாலா தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இப்போ பட்டர் ஊற்றியாச்சு. இதில் நம்ம வந்து பன்னீர் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம
பாருங்கள், நான் சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இதை வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, ஒரு பச்சை மிளகாய். தக்காளிலாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது இப்போது சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. ஒரு 3 பட்டை, 2 லவங்கம், சீரகம், ஒரு வெங்காயம் கட் பண்ணது நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அரைச்சதை இதில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் தண்ணி ஊற்றிக்கலாம். வதக்கும்போது உப்பு போட்டிருந்தோம், பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இந்த வறுத்து வச்சுருக்க பன்னீர் அதில் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூவிக்கலாங்க. பட்டர் கடைசியில் போட்டுக்கலாங்க. ஏதோ பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்க, பட்டர் பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். பாய்.